திரு திருவென முழித்து யோசனையில் நிற்கும் போதே கதவு தட்டும் ஓசையில் தடுமாறி நின்றாள். ஏய் மோகி, கதவை தொற. அவன்தான் அழைத்தபடி தட்டி கொண்டிருப்பது. ஏன்? உள்ளிருந்து குரல் அநியாயத்திற்கும் நடுங்கியிருந்தது. அவள் நிற்கும் கோலத்தை உணர்ந்து, ஏன்னா மாத்திக்க ட்ரெஸ் வேண்டாமா? அப்படியே உள்ள எவ்வளோ நேரம் நிற்க போற? அதுக்கு ம் கதவை திறந்து விட்டா நானே வந்து ட்ரெஸ் மாத்தி விடுவேன். குறும் சிரிப்போடு உரைத்திருக்க உள்ளே இருந்தவளோ உள்ளம் திடுக்கிட்டு போனாள். ஒண்ணு வேண்டாம், ஒழுங்கா வெளியே ஹாலுக்கு போ, நானே ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். இப்போல்லாம் நீ கொஞ்சம் கூட சரியில்லை. அவளின் உரிமையான கண்டிப்பு குரலில் வெக்கமின்றி பல்லிழுத்து கொண்டான் அவன். ரொம்ப தாண்டி பண்ற. சரி, கட்டில் மேல உனக்கு ட்ரெஸ் வச்சிருக்கேன், மாத்திக்கோ, நான் ஹாலில் வெயிட் பண்றேன் என்றவனோ மீண்டும் மீண்டும் அவளை சீண்டாமல் வெளியே சென்றுவிட அவன் சென்றதை உறுதிப்படுத்திக் கொண்டு வெளியே வந்தவள் அவன் எடுத்து வைத்த உடையைக் கண்டு விழி விரித்தவளாக ஆசையோடு அதையே மாற்றி.